JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவின் அன்பு வணக்கம். சீமான் விஜயலட்சுமிய ஏழு முறை கற்பழித்து, ஏழு முறை கர்ப்பம் தரித்து, ஏழு முறை கலைத்ததாக ஒரு புகாரை சொல்லி தமிழக அரசு சதியுடன் இன்னைக்கு சீமா மேல இன்னைக்கு சீமா மேல சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சுப்ரீம் கோர்ட் நீதிபதி நாகரத்னா அம்மா அவர்கள் இந்த வழக்கை விசாரிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்குல ஒண்ணுமே இல்லை, சீமான் விடுதலையாக போறாரு. அந்த நல்ல செய்தியை நாங்க முன்னாடியே சொல்லிடுறோம். எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா, கடந்த சில வாரங்களுக்கு முன்னால் டெல்லியில துணிக்கடை வச்சிருக்கிற ஒரு பொண்ணை அதே ஊரை சேர்ந்த ஒருத்தர் ஏழு வாட்டி கற்பழிச்சிட்டதா சுப்ரீம் கோர்ட் நாகரத்னா நீதிபதி முன்னாடி ஒரு வழக்கு வந்திருக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி. அந்த வீடியோ போடுறோம் பாருங்க. அதுல அந்த பொண்ணு வந்து ஏழு வாட்டி என்னை கற்பழிச்சிட்டான்னு விஜயலட்சுமி மாதிரியே அவர் மேல பழி போட்டிருக்கு. அதுக்கு நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு வாட்டி கற்பழிக்கலாம், ஏழு வாட்டி கற்பழிக்கிறதுனா அப்ப நீ வந்து அவருக்கு சம்மதப்பட்டு போய் அவரு உனக்கு தேவையான ஏதோ உனக்கு கொடுக்காதனால நீ பழி வாங்குற. ஒரு கை தட்டினா ஓசை வராது, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். ஒருத்தர் வந்து விருப்பம் இல்லாம படுத்தா தான் அது பாலியல் குற்றம். வற்புறுத்தி பாலியல் உடலுறவு கொண்டாதான் அது பாலியல் குற்றம். ரெண்டு பேரும் சம்மதப்பட்டு படுத்தா அது பாலியல் குற்றம் ஆகாதுன்னு மாண்புமிகு நாகரத்னா சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்லிடு. ஆனா இந்த முட்டாள் போலீஸ் என்ன பண்ணிருக்கு, டெல்லி போலீஸ் ஏழு வாட்டி கற்பழிச்சிட்டான உடனே அவரை பிடிச்சி ஜெயில போட்டிருக்கு. அவரை உடனடியா நீங்க ஜாமீன் கொடுத்து விடுதலை பண்ணணும்னு உத்தரவு போட்டிருக்கு.
பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கு ஒன்றை விசாரிச்ச உச்சநீதிமன்றம், ஒரு கை தட்டினால் மட்டும் ஓசை வராது, அதாவது பாலியல் வன்கொடுமை அப்படின்னு நடக்குதுன்னா அதுல இரண்டு பேருக்குமே பங்கு இருக்கு அப்படின்ற ரீதியில சொன்ன கருத்து இப்போ பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு. பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான வழக்குகள்ல பல்வேறு நீதிமன்றங்களுடைய நீதிபதிகள் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் அவ்வப்போது சர்ச்சையா மாறும். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் டெல்லியை சேர்ந்த இருபத்தி மூணு வயசான சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் மீது நாற்பது வயதான துணிக்கடை நடத்தக்கூடிய பெண் ஒருவர் டெல்லி காவல்துறையில பாலியல் புகார் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. அந்த பெண் கொடுத்திருக்கக்கூடிய புகாரின்படி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சம்பந்தப்பட்ட இந்த நபரை சமூக வலைதளம் மூலமா தனக்கு அறிமுகமானதாகவும், தான் நடத்திட்டு வரக்கூடிய துணிக்கடையை பிரபலப்படுத்தணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்றதுக்காக அவரை நான் அணுகுனதாகவும், அப்படி விளம்பரம் எடுத்து தரணும்னா எனக்கு நீங்க ஒரு புது ஐபோன் வாங்கி தரணும் அப்படின்னு அந்த நபர் கேட்டிருக்கிறாரு. இதனை அடுத்து அந்த பெண்மணி அவரை ஜம்முவுக்கு கூட்டிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய ஆப்பிள் ஸ்டோர்ல ஒரு நல்ல ஒரு ஐபோனை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த நபர் அந்த ஐபோனை அதே கடையில திருப்பி கொடுத்து காசா வாங்கி இருக்கிறாரு.
இது இந்த பெண்மணிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா போய் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அந்த நபர் சாரி கேட்டுட்டு இருபதாயிரம் ரூபாய் பணத்தையும் திருப்பி கொடுத்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் விளம்பரம் எடுத்து தரேன் அப்படின்றதையும் அந்த நபர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த பெண்மணியை சந்திச்ச அந்த நபர் உணவுல மயக்க மருந்தை கொடுத்து அவரை ரேப் பண்ணதா அந்த பெண்மணி புகார்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி மீண்டும் தன்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சதாகவும், அது மட்டும் இல்லாம தனது நிர்வாண போட்டோக்களை எடுத்து வச்சுக்கிட்டு தன்னை மிரட்டினதாகவும் அந்த புகார்ல அவங்க கூறியிருக்கிறாங்க. இதோடு மட்டும் இல்லாம கடந்த ரெண்டரை வருஷமா ஜம்முவுக்கு ஏழு முறைக்கு மேல தன்னை கூட்டிட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறதாகவும் அந்த பெண்மணி தெரிவிச்சிருந்தாங்க. இதன் அடிப்படையில டெல்லி காவல்துறையினரும் பாலியல் புகார் சம்பந்தமான வழக்கு பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு அந்த நபரையும் கைது செஞ்சிருந்தாங்க. ஜாமீன் கேட்டு அந்த நபர் டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணப்போ அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிருது. அதுக்கப்புறமா அந்த நபர் தனக்கு ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்யறாரு. இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்துல சில நாட்களுக்கு முன்னாடி நீதிபதிகள் பி வி நாகரத்னா மற்றும் சதீஷ் சந்திர சர்மா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்னாடி விசாரணைக்கு வருது. அப்போ பெட்டிஷனை படிச்சு பார்த்த நீதிபதிகள் டெல்லி காவல்துறையினருக்கு சரமாரியான கேள்விகளை முன்னெடுப்புறாங்க. குறிப்பா அந்த நபர் கடந்த ஒன்பது மாதங்களா சிறையிலேயே இருக்கிறாரு. புகார் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பெண்மணி ஒன்னும் குழந்தை கிடையாது, அவங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது. ஏழு முறைக்கு மேல ஜம்முவுக்கு அந்த நபர் கூட போயிருக்கிறாங்க. இத பத்தி அந்த பெண்மணியுடைய கணவருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனா அவரும் எதுவுமே கேட்கல. இப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த நபருக்கு எதிராக நீங்க பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சு கைது செஞ்சீங்க அப்படின்றத கேட்டதோடு மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பாலியல் விவகாரங்கள்ல ஒரு கை மட்டும் தட்டுனா ஓசை வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இரண்டு பேர் மீதுமே குற்றம் இருக்குது, இரண்டு பேர் மீதுமே தவறு இருக்கு அப்படின்ற ரீதியில அர்த்தம் வரக்கூடிய விஷயத்தை தான் நீதிபதிகள் தங்களது கருத்துக்களா சொல்லியிருக்கிறாங்க. அதோடு அந்த நபரை உடனடியா சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றத்துக்கு முன்னாடி ஆஜர்படுத்தி அவருக்கு வழக்கமான ஜாமீன் அப்படின்றது கொடுக்கணும். அந்த நபரும் இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த பெண்மணியை சந்திக்கிறது மாதிரியான விஷயங்களை எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டு வருது. பெண்கள் ஆண்களுக்கு எதிராக போலியான பாலியல் வன்கொடுமை புகார்களை தெரிவிக்கிறதும் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய சூழல்ல உச்சநீதிமன்றத்துடைய இந்த கருத்துக்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்ப விஷயத்துக்கு வருவோம். விஜயலட்சுமி இப்ப சீமான் மரம் ஏறுறாரு, இல்ல யானை மேல ஏறாரு, குதிரை மேல ஏறாரு. நீ ஏண்டி வாயை திறக்கிற அடி யோக்கியமாடி?
சீமானோட லேட்டஸ்ட் கூத்தை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி நான் ஒன்னும் பெருசா சொல்ல வேண்டியதில்லை. இலங்கையில வந்து தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து உயிர் கொடுத்து போராடிட்டு இருக்கும்போது, இலங்கையில தமிழர்கள்லாம் வந்து செத்துட்டு இருக்கும்போது, இங்க என் வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு குடிச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டு எல்லாத்தையும் பண்ணிட்டாரு. தலைவர் பிரபாகரன் அவரோட மகனோட நினைவேந்தல், பாலச்சந்திரனோட நினைவேந்தல்ல வந்து கைவெளிக்கு சைட் அடிச்சுட்டு அந்த பிள்ளையோட வாழ்க்கையை சீரழிச்சாச்சு. இப்ப பதினாலு வருஷமா வந்து வந்து துடிச்சிட்டு இருந்த இந்த கேஸ்ல வந்து இப்போ ஆளுங்கட்சி எடுத்து அது என்னன்னு பாத்துட்டு இருக்கும்போது நேர்மையா ஒரு தலைவனா அதை என்னன்னு ஃபேஸ் பண்றதை விட்டுட்டு ஓடி போய் சுப்ரீம் கோர்ட்ல வாய்தா வாங்கிட்டு இந்த மாதிரி குரங்கு மாதிரி மரம் ஏறிக்கிட்டு வந்து கல்லு குடிங்க அது குடிங்கன்னு உட்காந்துக்கின்னு கூத்தடிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கிறாரு. சீமான் அவர்களே, அடுத்த மாசம் இருக்குது சுப்ரீம் கோர்ட் கேஸ். உங்களுக்கு அப்பப்ப மறந்துடும். என் முகத்தை பார்த்தா தான் உங்களுக்கு நினைவு வரும், ஐயோ விஜயலட்சுமி கேஸ் ஒரு ஒரு ஒன்று இருக்குதுல்ல அப்படின்னுட்டு.
நீ எத்தனை பேர் மேல ஏறினு எங்களுக்கு தெரியும், ஊருக்கே உலகத்துக்கே தெரியும். சரியா? நீ அதை அப்ப சொல்லாத. ஏழு வாட்டி அடி நீ வந்து உன்னைய கற்பழிச்சாரு, கற்பழிக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ? ஏழு வாட்டி உன்னைய கரு கழிச்சாரு, அது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ? இப்ப வந்து சொல்ற பல வருடங்களுக்கு அப்புறம். அதனால சீமான், இந்த வழக்கில் நீங்கள் சுப்ரீம் கோர்ட் உங்களை விடுதலை செய்யும், உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா வேணும்னே உங்களை பாரதிய ஜனதா கண்ட்ரோல்ல தான் சுப்ரீம் கோர்ட் இருக்கு. அவங்க வேணும்னே தண்டனை கொடுத்தா அதையும் ஒண்ணும் பண்ண முடியாது. நிர்மலா சீதாராமன் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி நல்லா காக்கா பிடிங்க. அவங்களுக்கு ஆதரவு இருக்கதா மறைமுகமா சொல்லுங்க. அவங்க தயவு இருந்தா எல்லா கேஸையும் தூக்கி வச்சிருவாங்க. இந்த கேஸ்ல இருந்து உங்களை ரிலீஸ் பண்ணிடுவாங்க, விடுதலை பண்ணிடுவாங்க. நிர்மலா சீதாராமனை காக்கா பிடிச்சிக்கோங்க, அவங்ககிட்ட பேசுங்க. பாரதிய ஜனதாவை பகைச்சுக்காதீங்க. இந்த கேஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் காக்கா பிடிச்சி முதலமைச்சர் ஆன உடனே அப்புறம் பாரதிய ஜனதா தூக்கி போட்டு மீதிங்க. இப்போதைக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டது சீமான். உங்க வக்கீல்கிட்ட இந்த வீடியோவை காட்டுங்க. அம்மா நாகரத்னம்மா, நீங்க தான் சில வாரங்களுக்கு முன்னாடி இதே போல ஒரு கேஸ்ல சீமான் வழக்கி போட்ட ஒரு கேஸ்ல அந்த பொண்ணு அநியாயம் பண்ணிருக்கு, பொய் சொல்லிக்குன்னு கண்டுபிடிச்சு அவங்களை விடுதலை பண்ண சொல்லியிருக்கிறீங்க. ஒரு பொண்ணை ஏழு வாட்டி கற்பழிக்க முடியாது, ஒரு வாட்டி வேணா கற்பழிக்க முடியும். ஏழு வாட்டி கற்பழிச்சு சொல்றது அவர் சம்மதத்தோட தான் படுத்துட்டு இப்ப நிறைய பணம் வேணும்னு அந்த அம்மா மிரட்டி அதுக்கு ஒத்துக்கிறதுனால அவர் மேல வீண் பழிய போட்டு இந்த மாதிரி ஜெயில போட்டிருக்கிறாங்க. போலீசார் அது உண்மை என்று ஆராயாமல் கேஸ் முடிஞ்சா போதும் உள்ள போட்டாங்க. அது இந்த வழக்குல இதை நீங்க கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டு எங்களுக்கு இதே போல தீர்ப்பை கொடுங்க. சீமா நாங்க இப்ப கேஸ் போட்டது விஜயலட்சுமி நஷ்டீடு கொடுக்கப்பட்டாகி விட்டது, அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுத்தாகி விட்டது. அது அவங்க மனித மனிதாபிமான அடிப்படை அடிப்படையில அவனுக்கும் அவங்க அக்காவுக்கு உடல்நிலை சரியில்லாதனால அதை கொடுத்துட்டாரு. இது மாதிரி பல பேர் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில பணம் கொடுத்தாச்சு, அவங்க கேஸை வாபஸ் வாங்கி போயிட்டாங்க. ஆனா எனக்கு வடபழனி ஸ்டேஷன்ல அந்த எஃப்ஐஆரை மூடாம வச்சிருக்கிறாங்க. அதுக்காக தான் நாங்க கேஸ் போட்டிருக்கோம். ஆனா இந்த எஃப்ஐஆரை மட்டும் மூடுங்க அப்படின்னு மட்டும் நீங்க கேளுங்க.
விஜயலட்சுமிக்கு இங்க வேலை இல்லை. அப்படி ஒரு வேளை அவளை தமிழக அரசு ஆஜர்படுத்தி அதை பேச சொன்னா அப்ப அவ யார் யாருக்கிட்ட உடல் உறவு கொண்டா, யார் யாரை ஏமாத்துறான், கர்நாடகாவில் யார் ஏமாத்துறான்ற ஆதாரத்தை காட்டுங்க. சீமானை ஒண்ணுமே பண்ண முடியாது. சீமான் விரைவில் விஜயலட்சுமி வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்படுவார். ஆனா இது பாரதிய ஜனதா கையில தான் இருக்கு. சீமான் பாரதிய ஜனதாவை தற்சமயம் பகிச்சுக்காத, வளைஞ்சு கொடுக்கிற மாதிரி வளைஞ்சு கொடுத்து எதிர்த்து பேசாம அப்படியே அமைதியா இருந்து ரிக்வஸ்ட் வச்சுட்டு அப்படியே காக்கா பிடிச்சிட்டு வா. பிடிச்சிட்டு வந்து கேஸ்ல இருந்து எப்படியாவது வெளியே வந்துரு. வெளியே வந்துட்டா உனக்கு வெற்றி நிச்சயம். தேர்தலையும் உனக்கு நல்ல பேரு கிடைக்கும். அதனால விஜயலட்சுமி சீமான் வழக்கில் சுப்ரீம் கோர்ட் நியாயமாக இந்த ஏற்கனவே டெல்லியில் நடந்த வழக்கை ஆதாரமாக கொண்டு சீமான் வழக்கறிஞர்கள் வக்கீல்கள் வாதிட்டால் சீமான் விடுதலை நிச்சயம். விஜயலட்சுமி அதோட காரணமா ஓடி போயிடுவா. கேஸு அந்த ஃபைலை வடவள்ளியில் இருக்கிற இந்த கேஸை மூட சொல்லி கேட்டு அதை மட்டும் கேளுங்க. விஜயலட்சுமி இதுக்கு சம்பந்தம் இல்லை, அவங்க கேஸை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. வடபழனி போலீசார் சில அரசியல் கட்சிகள் சதியினால் இந்த கேஸை மூடாம வச்சு மக்களுக்காக பாடுபடும் எங்கள் தலைவர் நாம் தமிழர் கட்சி சீமானை பழிவாங்க முயற்சி செய்கிறார்கள் என்று சீமான் தரப்பு வக்கீல்கள் வாதிட்டு அந்த கேஸ் ஃபைலை மட்டும் மூட சொல்லுங்க. உடனே நீதிபதி அந்த கேஸ் ஃபைலை மூட சொல்லி சொல்லிடுவாங்க. ஒருவேளை அவங்க விஜயலட்சுமியை கோர்ட்டுக்கு மிரட்டி கூட்டிக்கிட்டு வந்தாங்கன்னா அங்கே விஜயலட்சுமியையும் தமிழக அரசையும் போலீஸையும் டார் டாரா கிழிங்க. உங்க பக்கம் நிறைய நியாயமான பாயிண்ட்டுகள்லாம் இருக்கு, அதை வச்சு நீங்க தாராள விடுதலை செய்யலாம். சீமானுக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இருகை தட்டி விஜயலட்சுமி சம்மதத்துடன் தான் இது நடந்திருக்கிறது. என்ன விடுதலை பண்ணிடுவாங்க. கேஸு வடபழனியில் இருக்கிற எஃப்ஐஆரை மூட சொல்லி மட்டும் கேளுங்க. வேணும்னே அவங்க விஜயலட்சுமியை கொண்டு வந்தாங்கன்னா விஜயலட்சுமி வழக்க வாபஸ் வாங்கி போயிட்டாங்க. அவங்க இங்க ஆஜராக தேவை அவசியம் கிடையாது. ஏன்னா கேஸ் போட்டது விஜயலட்சுமி இல்ல, எங்க சீமான் தான். வடபழனியில் உள்ள எஃப்ஐஆர் கேஸை மூடுங்க, விஜயலட்சுமி கேஸை வாபஸ் வாங்கிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு முடிச்சிருங்க. இந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொன்ன இந்த சம்பவத்தை இந்த வீடியோ போடுற சீமான் விஜயலட்சுமி கற்பழிப்பு வழக்கில் சீமான் விடுதலை, அவ்வளவுதான். இதுதான் இன்னைக்கு தீர்ப்பு. அதனால் சீமான் நிம்மதியா இருக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் விஜயலட்சுமி இனி கிடையாது. இனி எச்சரிக்கையா இருங்க. நன்றி, வணக்கம்.